Thaiveedu, September 2024.
மாபெரும் துயர்க்கிண்ணம். எழுதி வாசிப்பவர் கருணாகரன். சாதாரண மனிதர்களை அரசியல் எப்படியெல்லாம் பாதிக்கிறது, அரசுகளும் ஆட்சி தரப்புகளும் அதிகார வர்க்கமும் எப்படி சாமானியர்களை பாடாய்ப்படுத்துகின்றன. அரசுகள் ஆட்சி தரப்புகள் மட்டுமல்ல, சமூகத்தில் உள்ள மேலாதிக்க சக்திகள் இனம், மதம், மொழி, நிறம், பிரதேசம், பால் என்ற அடிப்படையில் எளிய மக்களின் வாழ்க்கையை எப்படி நெருக்கடிக்குள்ளாக்குகின்றன, இதிலிருந்து மீள்வதற்கு சாமானியமானவர்கள் எப்படியெல்லாம் போராட வேண்டியிருக்கிறது என்பதை அரசியல் சொல்லாடல்களையும் விட கலையும் இலக்கியமுமே மிக கூர்மையாக வெளிப்படுத்தியுள்ளன. நவீன கலை இலக்கிய வெளிப்பாட்டின் பிரதான அடிப்படை இதுவாகும். பின் நவீனத்துவம் இதை இன்னும் விரிவாக்கி அடுத்த தளத்துக்கு, அதாவது விளிம்பு நிலைக்கும் நகர்த்தி இருக்கிறது. இந்த அடிப்படையில் கலையில் உச்சத்தை தொட்டவை ஓவியங்கள், நாடகங்கள், திரைப்படங்களாகும். சினிமா இதில் இன்னும் பலமாக தன்னை வெளிப்படுத்தியுள்ளது. தன்னுடைய அறிவியல் பங்களிப்பை செய்து வருகிறது. அது பிந்திய அறிவியல் விளைவின் கலைச்சாதனம் என்பதால் ஏனையவற்றை விட கூடுதலாக பங்களிக்கவும் வெளிப்பாட்டை செய்யவும் சாத்தியமாயிருக்கிறது. உலகெங்கும் உள்ள பல திரைப்படங்கள் இதற்கு ஆதாரம். ஸ்பைக் லீயின் மால்கம் எக்ஸ், ஸ்டீவ் மெக்வீனின் 12 Years Slave, ராவுல் பெக்கின் லுமும்பா, லார்ஸ் வான் ட்ரையர் இயக்கிய டான்சர் இன் the dark போன்ற பல நூற்றுக்கணக்கான புகழ்பெற்ற படங்கள் மற்றும் ஆப்பிரிக்க சினிமாவின் முகம் என்று சொல்லப்படும் ஒஸ்மான் செம்பேன், பிரான்சின் புதிய அலையின் பிதா என்று கூறப்படுகின்ற ழான் லூக் கோதார்த், பலஸ்தீனத்தின் எலையாஸ் லைமான், சிங்கள சினிமாவின் புதிய வரவுகளான பிரசன்ன விதானகே, அசோக கந்தகமா, கிரேக்கத்தின் தியோ ஆஞ்சலோ பெலோஷ் மற்றும் கோஸ்டா ஸ்டாப்ரஸ், உருகுவேயின் ஆன்மா என்று கருதத்தக்க அவ்ரே பிரெக்னர், இங்கிலாந்தின் ஆலன் பார்க்கர், ஆசிரிய சினிமாவின் மைக்கேல் கெனகே போன்ற பல நூறு இயக்குநர்களின் பங்களிப்பு இதில் உண்டு. இதில் இன்னொரு வகையானவை ஆவணப்படங்கள், அதாவது டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். ஆவணப்படங்கள் என்றாலே அநேகமாக அவை பிரச்சனையின் சுவடுகளை தேடிச் செல்பவை அல்லது வாழ்க்கையின் வேர்களை பிரதிபலிப்பவை. இரண்டின் வழியாகவும் வரலாற்றையும் வாழ்க்கையையும் பதிவாக்கி வெளிப்படுத்துகிறது ஆவணப்படம். இலக்கியத்தில் கவிதை, சிறுகதை, நாவல் என புனைவுசார் படைப்புகள், அதாவது புனைவுசார் எழுத்துக்கள் ஒடுக்குமுறை அடக்குமுறை இரண்டையும் மிக செம்மையான முறையில் பதிவு செய்துள்ளன. பதிவென்றால் வெறுமனே மேலோட்டமான டயரி குறிப்புகளோ பதிவேட்டில் இருக்கும் தட்டையான ஆவணங்களோ அல்ல. பதிலாக அவற்றின் சாரத்தை உள்ளெடுத்து மனதையும் உலகத்தையும் உலுக்கும் விதமாக பன்முக பரிமாணத்தோடு வெளிப்படுத்துகின்றன. அப்படித்தான் ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் எதிரான படைப்புகளும் எழுத்துக்களும். இதற்கெல்லாம் சான்றாக உலகெங்கும் உழைந்து கிடக்கின்றன பல்லாயிரம் கவிதைகளும் கதைகளும் நாவல்களும். ஒரு பலஸ்தீன கவிதை போதும் பலஸ்தீன மக்களின் அவலத்தையும் துயரத்தையும் புரிந்து கொள்வதற்கு.
அவர்கள் பக்கமாக நம்மை கொண்டு செல்வதற்கு. பலஸ்தீன கவிதை என்றாலே நமக்குள் விழுகின்ற ஒரு படிமம், அதாவது இமேஜ், இஸ்ரேலினால் பலஸ்தீனருக்கு தொடர்ச்சியாக இழைக்கப்பட்டு வருகின்ற அநீதியும் அதை எதிர்கொண்டு போராடும் அந்த மக்களின் தொடர் போராட்டமுமே. அதற்காக பலஸ்தீனத்தில் காதல் கவிதையோ இயற்கையை பற்றிய உறவை பற்றிய கவிதைகளோ இல்லாமல் இல்லை. அதையெல்லாம் கடந்து அங்கே அரசியல் நின்று ஆடுகிறது. அதனால் தவிர்க்க முடியாமல் அவர்களுக்கு அதையே எழுதவும் பேசவும் வேண்டியுள்ளது. அப்படித்தான் ஆப்பிரிக்க கவிதைகளும் கருப்பு கவிதைகள் என்று இவற்றை குறிப்பிடுவதே ஆப்பிரிக்கர்களின் துயரத்தையும் இருண்ட வாழ்விலிருந்து ஒளியை தேடும் அவர்களுடைய ஆன்மாவையும் அவை வெளிப்படுத்துவதனால் தான், அவை பிரதிபலிப்பதனால் தான். தமிழில் பூமணியின் வெக்கை, இமயத்தின் கோவேறு கழுதைகள், டேனியலின் பஞ்சமர், அருளரின் லங்காராணி, ரஞ்சகுமாரின் கோசலை, சோமாசக்தியின் மிக உள்ளக விசாரணை, யோ கர்ணனின் தஸ்யூத்தலின் பாடல் என பெரும் பரப்புண்டு. இவையெல்லாம் ஒரு அடையாளத்துக்காகவே இங்கே குறிப்பிடப்படுகின்றன. இதுபோன்ற பல ஆயிரக்கணக்கான படைப்புகள் உண்டு. தொடர்ந்து இந்த விளைச்சல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. சனங்கள் சிந்துகின்ற கண்ணீரின் அளவுக்கு இவற்றின் பிரதிபலிப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். சனங்களின் துயரத்துக்கு எப்பொழுது முடிவு கிட்டுகிறதோ அப்பொழுதுதான் இவற்றின் சாரமும் முகமும் மாறும். இலங்கையின் இன ஒடுக்குமுறையையும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளையும் சொல்கின்ற ஏராளமான கவிதைகளும் கதைகளும் உண்டு. தினமும் ஒரு தொகையானோர் இதை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றனர். ஆகவே இது தொடர்ந்து படைப்பிலக்கியங்களில் வெளிப்படுத்திக் கொண்டே வருகிறது. ஒடுக்குமுறையும் அடக்குமுறையும் தொடரும் வரையிலும் இந்த வெளிப்படுத்தலும் நிகழும். ஏன் இவை முடிந்தாலும் கூட அவை உண்டாக்கிய வலியின் நினைவுகள் அதை வெளிப்படுத்த தூண்டும். அதை தவிர்க்க முடியாது. உலகப் போர்கள் முடிந்து பல ஆண்டுகள் கடந்து விட்டன. ஆனாலும் இன்னும் அந்த காலத்தை பிரதிபலிக்கும் இலக்கியமும் சினிமாவும் வந்து கொண்டே உள்ளன. படிப்பினைகளுக்காக, ஆற்றுப்படுத்தல்களுக்காக, வணிக தேவைகளுக்காக, இப்படி பல தேவை காரணங்களுக்காக இவை தொடர்ந்து வெளிப்படுத்தப்படும் நிலை உண்டு என்பதால் நிகழ்காலத்தில் மட்டுமல்ல எதிர்காலத்திலும் அடக்குமுறையை பற்றியும் ஒடுக்குமுறையை பற்றியும் செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டவாறே இருக்கும். வலியும் அலட்சியமும் நீதி கோருதலுமே இதற்கான அடிப்படையாகும். இவையெல்லாம் அடிப்படையான கேள்வி எழுப்புகின்றன. அந்த கேள்விகள் இலங்கை அரசை, அதை ஆதரித்து நிற்போரை, சர்வதேச உலகை, வரலாற்றை நோக்கிய வகையாக இருக்கின்றன. ஆனால் இவையெல்லாம் சாமானியர்களுக்கான நீதியை வழங்கிவிடப் போவதில்லை. பதிலாக இவை மக்களின், அதாவது வாசகர்களிடத்திலும் பார்வையாளர்களிடத்திலும் எழுப்புகின்ற கேள்விகள் அரசை நோக்கி, அதை ஆதரித்து நிற்போரை நோக்கி, மௌனமாக இருக்கின்ற சர்வதேச சமூகத்தை நோக்கி, வரலாற்றை நோக்கியதாக மாறுகின்றன. அதுதான் பின்னர் எதிர் அரசியல் விளைவுகளை மக்களிடமிருந்து உண்டாக்குவது. கலையினதும் இலக்கியத்தினதும் அடிப்படை தொழிற்பாடும் பெருமானமும் அதுதான், அதாவது அகத்திறப்பை நிகழ்த்துவது. இந்த பண்பில் எழுதப்பட்டிருக்கும் கதைகளில் முக்கியமான ஒன்று இப்ரிகசனின் மே புதுங்கேஸ் தேசைய. பல பரிமாணங்களில் வாசிக்கக்கூடிய கதை இது, அல்லது பல பரிமாணங்களில் வாசக மனங்களை திறக்கக்கூடிய. சிங்களவர்கள் அல்லாதவர்கள் இலங்கையில் படுகின்ற வாழ்க்கை சிரமமும் அது உண்டாக்குகின்ற உளநிலையும் சாதாரணமானது அல்ல. இது இந்த கதையில் மிகச் சிறப்பாக வெளிப்படுகிறது. கிழக்கிலங்கையில் வாழ்கின்ற ஒரு முஸ்லிம் இளைஞன் மம்மலி, அதிகம் படிக்காதவன். காட்டில் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்துவது அவனுடைய தொழில். ஆனால் அதற்கு காட்டு எல்லையில் இருக்கின்ற இராணுவத்தினர் பிரச்சனையாக இருக்கின்றனர். அவர்களோடு கதைத்து தன்னுடைய நிலைமையை சொல்லுவதற்கு மம்மலிக்கு சிங்களம் தெரியாது. காட்டுக்கு போவதற்கு மட்டுமல்ல, மருத்துவமனைக்கு, போலீஸ் நிலையத்துக்கு, பஸ்ஸில் ஏறி பயணிப்பதற்கு, தலைநகர் கொழும்பில் உள்ள காரியத்தை பார்ப்பதற்கு, விமான நிலையத்துக்கு போய் ஒருவரை அழைத்து வருவதற்கு எனக்கு இப்படியே எல்லாத்துக்கும் சிங்களம் தேவைப்படுகிறது. சிங்களம் தெரியாமல் இருந்தால் எல்லாத்துக்குமே பிரச்சனை என்று படுகிறது மம்மலிக்கு. சிங்களத்தை தெரிந்துவிட்டால் அது ஒரு சர்வரோக நிவாரணியாகிவிடும் என்று அவருடைய மனசில் தோன்றுகிறது. ஆகவே அவன் சிங்களத்தை தெரிந்து கொள்வதற்காக பல வழிகளிலும் முயற்சிக்கிறான். இறுதியில் ஆரியதம்மா ஹாமுதுரு என்ற சிங்கள பௌத்த மதகுருவிடம் போய் சேருகிறான். அங்கே சிங்களம் படிப்பதற்காக மம்மலிக்கும் ஆரியதம்மா ஹாமுதுருவுக்கும் நடக்கின்ற உரையாடல் கதையின் முக்கியமான உச்சப்பகுதியாகும். அதில் ஒரு கட்டத்தில் மம்மலி தனக்கு தெரிந்த அரைகுறை சிங்களத்திலும் தமிழுமாக சொல்லுவான், அரசாங்கத்துக்கு கடிதமெல்லாம் கொழும்பிலிருந்து சிங்களத்தில தானே வரும், அரசாங்கத்துக்கு தமிழ் தெரியாதானே காமுதுரு, அதை வாசிக்கிறதுக்கு சிங்களம் தெரிஞ்ச ஆக்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ள கடிதம் காலாவதி ஆகிடும் காமுரு. மிக சாதாரணமாக நடக்கின்ற இந்த உரையாடல் இலங்கையின் மிக கொடூரமான யதார்த்த நிலைமையையும் சிங்கள மேலாதிக்கத்தையும் அப்படியே காட்டுகிறது. மட்டுமல்ல, அரசின் மொழிக் கொள்கையையும் இலங்கையின் ஆட்சி நடைமுறைகளையும் கேலி செய்கிறது. இலக்கியத்தின் பெருமானம் இதுதான். சில சொற்களின் மிகப்பெரிய அரசியல் செய்தியை, பல லட்சம் பேரின் துயரத்தை, வரலாற்று அவலத்தை, ஒடுக்குமுறையை, அதிகாரத்தை, சாதாரண நிலைமையை துல்லியப்படுத்துவது. இலக்கியத்தில் அரசியலுக்கு இடமே அல்ல, அதற்கு அழகியலே முக்கியமானது, அதுவே அதனுடைய கலைப்பெருமானம் என்ற வாதம் இன்னும் ஒரு பக்கத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அதேவேளை இலக்கியத்தை பிடிவாதமாக அரசியலுக்கு பலியிடும் செயற்பாடுகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இரண்டுக்கும் அப்பால் இலக்கியம் அரசியலை தன்னளவில் பேசிக்கொண்டும் உள்ளெடுத்துக் கொண்டும் தான் இருக்கிறது. உணவில் உப்பு சுவை இணைந்திருப்பதைப் போல கிப்ளின் இந்த கதை அதற்கு சான்று. கதையின் இறுதியில் என்னதான் மம்மலி போன்ற சிங்களமல்லாத சமூகத்தினர் சிங்களத்தை படித்தோ பழகியோ கொண்டாலும் அவர்களுக்கு இந்த தேசம் உரியதல்ல, அது நமக்கே உரியது. அதாவது மே புதுங்கி தேசையா, நீங்கள் சிங்களம் படித்துத்தான் ஆக வேண்டும், சிங்களம் படித்தாத்தான் இங்கே வாழ முடியும், அதற்காக நாங்கள் தமிழ் படிக்க வேண்டும் என்றில்லை என்ற தோணியில் காமதுரு மம்மலிக்கு சொல்லும் பதில் இலங்கையின் இன்றைய யதார்த்தத்தை, அதன் வரலாற்று சோகத்தை, அதனுடைய உண்மையான முகத்தை அப்படியே காட்டுகிறது. இப்படி எழுதுவது நாட்டின் அமைதியை குலைக்கும் சிந்தனை, எதிர்மறையான எண்ணம் என சிலர் இந்த கதைக்கு எதிரான குற்றச்சாட்டை கொள்ளலாம். ஆனால் அதை நிராகரிக்கும் வகையில் எளிய மனிதன் ஒருவரின் வாழ்க்கையும் சமகால நிலவர காட்சிகளும் சான்றாக சாட்சியமாக அடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை கடந்து செல்லவோ மூடி மறைக்கவோ முடியாது. ஏனென்றால் அவை இலகுவில் அணைத்துவிட முடியாத உண்மையின் கனல்கள். இந்த கனல்களில்தான் இலங்கை வெந்து கொண்டிருக்கிறது. இலங்கை மட்டுமல்ல, உலகின் பல திசைகளிலும் உள்ள பெரும்பாலானோர் இலக்கியம் அவர்களுடைய துயரை ஏந்துகின்ற மாபெரும் துயர கிண்ணமாக உள்ளது. கிப்ளியின் புதுங்கிய தேசிய கதை அது சொல்லும் உண்மையினாலும் பல்லாயிரம் பேர் எதிர்கொள்ளும் பொது துயரத்தினாலும் சர்வதேச தன்மையை பெறுகிறது. மொழி மாற்றம், மதமாற்றம், நிறமாற்றம் என அதிகாரம் கட்டமைத்திருக்கும் சட்டங்களுக்குள் சிக்கிக் கொள்ளும் மக்களின் யதார்த்தத்தை சொல்வதன் மூலமாக வரலாற்றின் முன்னும் பின்னுமாக தன்னை நிறுத்துகிறது இந்த கதை. காலம் முன்னகர்ந்து சென்றாலும் அதிகார தரப்பில் இவ்வாறான குணாம்சம் உம் மனநிலையும் மாறவில்லை என்பதை சொல்லி வரலாற்றை கேள்விக்குட்படுத்துகிறது. இந்த கேலியே இலக்கியத்தின் இன்னொரு பலமான ஆயுதமாகும். எந்த வகையான அரசியல் சொல்லாடல்களுக்கும் அப்பால் எத்தகைய வரலாற்று சித்தரிப்புகளையும் தாண்டி இலக்கியமும் கலையும் கொண்டிருக்கும் ஆற்றல் இது.